தாவரங்க, குடுவை தாவரம் அப்படின்னு நம்ம சின்ன வயசுலாம் படிச்சிருப்போம்.
கலர் கலராக நம்ம ஷேட் நெட் பார்க்குறோம்.
ங்கிறவங்க மறக்காம இந்த நாற்றையும் சேர்த்து வாங்கிட்டு போயிடுங்க. அடுத்த கடை ஒரு முக்கியமான கடைங்க.
சூப்பராக.
இதை எடுத்துட்டோம்னா ஆஃப் ஆகிடும் உங்களுக்கு.
தலையில கூட கால் வச்சிடலாம், ஆனால் இங்கே அக்ரி இண்டெக்ஸில் கால் வைக்க முடியல, அந்த அளவுக்கு கூட்டம் வந்துருது.
இதுல வந்து கடுக்காய் கூட அரைச்சிக்கலாங்க. மிளகாய்.
மஞ்சள் கேட்டவங்க, கரு இஞ்சி கேட்டவங்க, லக்கடான் மஞ்சள் கேட்டவங்க, நார்மல் மஞ்சள். Hi friends, welcome to Codissia Coimbatore two thousand twenty four. அப்படியே codissia வாசல்ல இறங்கி ஏ கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிக்கிட்டே பொடி நடையா codissia வாசலுக்கு வந்தாச்சுங்க.
வந்தாச்சு, ஏழாவது ஆண்டு நான் வர்றது.
இதுதான் உள்ள நுழைஞ்ச உடனே ஏர்போர்ட் மாதிரி அமைச்சிருப்பாங்க. அங்கே வந்து ஒரு என்ட்ரி பாஸை போட்டுட்டு நம்ம உள்ளே போக வேண்டியதாங்க. என்ட்ரி பாஸ் அப்படின்னா ஒரு ஐம்பது ரூபாயில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு உங்களை உள்ளே அமுச்சு வச்சுருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கப்பல் மாதிரி இருக்கும். இதுதான் என்ட்ரி. இங்கே நீங்கள் கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே போக வேண்டியதாங்க. நம்ம இப்போ கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு உள்ளே வந்தாச்சு.
அப்படியா? எங்கே போகிறீங்க?
இதுதாங்க ஃபஸ்ட்டு என்ட்ரி. இங்கே வந்து நிறைய ஹால் போட்டிருப்பாங்க. ஹாலுங்கிறது ஒரு ஏக்கர் பரப்பளவில் இருக்கும். அது உள்ள நிறைய கடைகள் இருக்கும். ஒவ்வொரு ஹால்லையும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமான கடைகள் இருக்குங்க. இப்போ நம்ம ஹால் ஜி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மாடித்தோட்ட ரிலேட்டட் பொருட்கள் அதிகமாக இருக்கும். அடுத்து இதை முக்கியமாக நோட் பண்ணிக்கிங்க. இது அடுத்து வரப்போகிற ஈவெண்ட்டு புத்தக கண்காட்சி பத்தொம்போதுலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் நடக்க போகுதுங்க. இதை குறிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மொத்தமாக ஹால் ஹச் வரைக்கும் இருக்குது. மொத்தம் ஒரு எட்டு ஹால் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நர்சரி கூட இருக்குங்க. அனிமல்ஸ் கூட வச்சுருக்காங்க. நம்ம அனிமல்ஸை பற்றி செப்பரேட்டாக பார்ப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி நடக்க போகிற ஈவெண்ட்டு இங்கே தாங்க நடக்க போகுது. இயற்கை அழகு நிறைந்த ஒரு இடமா இருக்கும். நல்லா புல்வெளியாக இருக்கும், அழகாக அமர்ந்துக்கலாம். இங்கே தான் போன வாட்டி நடந்துச்சு. அந்த இடம் தான் இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த மரத்துக்கு அந்தார பக்கம் தாங்க இது. இங்கே நிறைய வந்து டிராக்டர்லாம் கூட நிற்கும். இதை நீங்கள் ஒரு அடையாளமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம டிராக்டர் ஓட்ட போகிறோம்.
ஓகே, ஓட்டலாமா?
வாங்க ஓட்டி பார்ப்போம்.
கனவு தோட்டத்துக்கு வாங்க போகிறீங்களா?
ஆமாங்க, என் தம்பி சிவா வாங்கும்போது நான் வாங்கக்கூடாதுங்களா அண்ணங்காரன்? அதனால் வாங்கிட்டு இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மிஷின் தான் வாங்கி போடணும்.
கண்டிப்பாக வாங்கலாம். ஆ,
அவர் சின்ன மிஷின் வாங்கியிருக்காரு, நான் பெரிய மிஷின் வாங்கிறேன். அண்ணன் இல்லை நான்.
ஓட்டி ஓட்டி காட்டுங்க, ஓட்டி காட்டுங்க.
அது ஓட்டலாம் சார். இதுதான் எல்லாமே செல்ஃப் டைப் தான். ஓட்டினோம்னா உங்கள் கிட்ட தான் ஓடி வந்துடும் அது வேகமாக.
ஓகே, செம சூப்பர்.
ஓகேங்களா? சூப்பர்.
இதுதாங்க ஹால் ஜி. இந்த ஹால் ஜியில் நீங்கள் நுழைஞ்சிங்க அப்படின்னா உங்கள் மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களும் உள்ளே இருக்குங்க. இப்போ நீங்கள் விதை வாங்கணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். நீங்கள் ஸ்ப்ரேயர் வாங்கணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து நீங்கள் இந்த கட்டரு, அப்புறம் நோண்டுறதுக்கு மண்வெட்டி, அப்புறம் அருவாள், அப்புறம் கட்டரு எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. கோகோ பிட் முதற்கொண்டு வச்சுருக்காங்க. நீங்கள் எது தேவையோ அதை நீங்கள் பார்த்துட்டு வெளியில் உள்ள ரேட்டையும் கம்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க. ஏன்னா சில ரேட்டு வந்து அதிகமாக இருக்குது, சில ரேட்டு வந்து கம்மியாக இருக்குது. ஏன்னா அதேமாரி நம்ம கம்பேர் பண்ணி பார்த்து வாங்குறது நல்லதாக இருக்கும். இங்கே உள்ள நுழைஞ்ச உடனே ஏஆர் சீட்ஸுங்க. சும்மா கடல் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சீட்ஸை அடுக்கி வச்சுருக்காங்க. எல்லா வகையான சீட்ஸும் ஸ்பெஷலாக உள்ள சீட்ஸும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. நம்ம இப்போ அவங்கள்ட்டே நம்ம கேட்டு பார்ப்போம் வாங்க.
வணக்கங்க சார், நாங்கள் ஏஆர் சீட்ஸ் அண்ட் ஃப்ளவர்ஸுங்க, கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க. இப்போ அக்ரி codissia இன்டெக்கில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இருக்கிறேங்க. நாங்கள் நாட்டு காய்கறி விதைகள், கீரை விதைகள்ங்க, பல வகை விதைகள்ங்க, மூலிகை செடிகள்லாம் கொடுக்குறோங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா லெமன் கிராஸ் புதுசாக கொண்டு வந்திருக்குங்க. அது இல்லாமல் பூ வகை விதைகள் கொடுத்துருக்குறேங்க. அவுரி விதைங்க, இது அவுரி விதை கொடுத்துருக்குறேங்க. அவுரி அவுரி விதைங்க. இது இது வந்து ஹேர் டைக்கு யூஸ் பண்ணுறதுங்க. இது இது கூட மருதாணி மிக்ஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணலாம். ப்ளஸ் கிழுவ வேலிங்க, முள் மாங்கிழுவ வேலி, அதாவது உயிர் வேலிக்காக நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஸோ மேக்ஸிமம் காய்கறி விதைகள், கீரை விதைகள், மூலிகை விதைகள்ங்க, பூக்கிழங்குகள்ங்க, பூச்செடிகள்ங்க, பன்னீர் கிரேப்ஸ் எல்லாமே ரெகுலராக கிடைக்குங்க. அது இல்லாமல் மாட்டு தீவனம், கரணைகள்ங்க, அசோலா எல்லாமே நாங்கள் சப்ளை பண்ணிட்டுருக்குறோங்க. நன்றிங்க. எங்களை காண்டாக்ட் பண்ணணும்னா eight three triple zero six two double nine த்ரீங்க WhatsApp அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவோங்க கொரியரில். தேங்க்யூங்க.
இவங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணணுன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி சீட்ஸ்லாம் வாங்கிக்கோங்க. அடுத்தது கரு மஞ்சள் கேட்டவங்க, கரு இஞ்சி கேட்டவங்க, லக்கடான் மஞ்சள் கேட்டவங்க, நார்மல் மஞ்சள் கேட்டவங்க, கிழங்கு வகைகள் கேட்ட எல்லாருமே இந்த கடையை நோட் பண்ணிங்க. இங்கே எல்லா வகையான கிழங்கு இருக்குது. ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனபிளாகவே இருக்குங்க. அதனால் இந்த கடையை நோட் பண்ணிவிட்டு அழகாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். பட் ஆனால் இன்றைக்கி இருக்குமான்னு தெரியல. நான் சனிக்கிழமை எடுத்தேன். அடுத்து ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா அது இருக்குமான்னு தெரியல. பட் ஃபோன் நம்பர் இருந்தால் நான் கொடுக்குறேன், அதில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுங்க. இது எல்லாமே கிருஷ்ணா சீட்ஸில் கிடைக்கும். டிஸ்பிளேல தர நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நிறைய சீட்ஸ் இருக்குங்க. நீங்கள் வந்து பார்த்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் சீட்ஸ் எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா நிறைய கடைகள் இருக்குது சீட்ஸை பொறுத்த அளவுக்கு. வெளியூரில் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இவங்கள்ட்டலாம் வாங்கிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். நான் அப்டேட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் டீட்டெயிலாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சீட்ஸ் வாங்கிக்கிங்க. யாரும் ஏமாற வேண்டாம். அடுத்தது மெயினாக எல்லாரும் எதிர்பார்த்தது நெய் மிளகாய். இந்த நெய் மிளகாய் வந்து ட்ரே ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு மாதிரி விற்கிறாங்க. ஒரு கடையில் வந்து ரெண்டு மிளகாய் வந்து முப்பது ரூபாங்கிறாங்க. ஒரு கடையில் ஒரு மிளகாய் முப்பது ரூபா, ஒரு மிளகாய் இருபது ரூபாய் அப்படின்னு விற்கிறாங்க. ரேட்டை கேட்டுட்டு வாங்கிங்க. இங்கே வந்து இதோட டீட்டெயில், காண்டாக்ட் டீட்டெயில் இங்கே டிஸ்பிளேல இருக்குது பாருங்கள். இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா பசுமை பாரதம் அக்ரிகல்ச்சர் சொல்யூஷன் திருச்சிராப்பள்ளியை மையமாக கொண்டு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு இடத்துல கேம்ப் ஆஃபீஸ் வச்சு ஃபார்மர்ஸை நேரடியாக ஃபாலோ பண்ணி இயற்கை முறையில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்காக பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். செம்மரம், பர்மா தேக்கு, மா, பலா, சப்போட்டா, கொய்யா, அத்தி, தென்னன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய எல்லா வகையான ஹார்டிகல்ச்சர் பிளான்ட்டும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஃபார்மர் வந்து ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் பண்ணுறாங்க அப்படின்னா செடிக்கு வந்து ஒரு வருஷம் வந்து கேரண்டி வந்து பண்ணி கொடுக்குறோம். டிரான்ஸ்போர்ட் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். மெஷர்மெண்ட் வந்து பண்ணி கொடுக்குறோம். பிளான்டேஷன் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். ஃபார்மர்ஸ் வந்து இப்போ வந்து கிராப் ஒன்று பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு இன்டர் கிராப்பாக என்ன பண்ணலாம், கொடி தாவரம், செடி தாவரம் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு இப்போ பெப்பர்லாம் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். மியாசாகி மாங்காய், சாத்துக்குடி பாரி, எல்லா வகையான ஹார்டிகல்ச்சர் கிராப்பும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். தைவான் பிங்கு கொய்யா எல்லாமே ஷார்ட் டைமில் ஈல்டு எடுக்கக்கூடிய எல்லா கிராப்புமே பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
உங்களை கான்டாக்ட் பண்ண எப்படி பண்ணலாம்?
எங்களை காண்டாக்ட் பண்ணுறது ஸ்க்ரீனில் உள்ள காண்டாக்ட் நம்பர் பண்ணலாம். வெப்சைட் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, பசுமை பாரதம் agriculture solution.
Thank you.
Okay.
So good morning everyone. இது வந்து நான் டீ ஸ்டெயின்ஸ் கம்பெனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இது எங்களோட ப்ராடக்ட் க்ரீன் மிராக்கல். இது எதுக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு. இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு இலை மேலே தெளிச்சதும் கூட அந்த பச்சையம் எடுத்து கொடுத்து குளோரோஃபில் கண்டென்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி ஃபோட்டோசிந்தசிஸ் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு நார்மலாக எடுத்து கொடுக்குது. ஸோ இதுதான் மெயினான இந்த க்ரீன் மிராக்கல் ப்ராடக்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது வாட்டர் ட்ரவுட் டாலரண்ட் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா, வாட்டர் ஸ்கேர்சிட்டியான ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி வின்டர்லேயும் நம்ம யூஸ் பண்ணலாம். வின்டரில் நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, இலையில வந்து தண்ணி அதிகமாக இருக்கும். ஸோ தேவையான அளவு எடுத்து கொடுக்கும். இது multiple benefits, one product multiple benefits. Green Miracle
செடிகளுக்கு என்ன ரேஷியோவில் யூஸ் பண்ணலாம்னு சொல்லுங்கள்.
five M L per litre வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் சார்.
எல்லா செடிகளும் யூஸ் பண்ணலாமா?
எல்லா செடிகளையும் எல்லா ஸ்டேஜ்லேயும் நம்ம கொடுக்கலாம்.
இப்போ வாழை, தென்னை, பலா அதே மாதிரி யூஸ் பண்ணலாமா?
எல்லா செடிகளுக்கும் யூஸ் பண்ணலாங்க சார் இது.
அது மாதிரி இப்போ மாடி தோட்டத்தில் வந்து இந்த வெண்டைக்காய், அவரைக்காய், கொத்தவரை அதெல்லாம் போடுவாங்கல்ல, அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாமா?
ஆமாங்க சார், எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாங்க சார்.
எவ்வளோ நாள் இது வந்து எக்ஸ்பீரி ஆகாமல் இருக்கும்?
சார் இது two years expiry expiry.
Two years. Thank you.
Thank you.
இது நிழல் பகுதியில் இருந்தால் போதுமானது.
ஆ ஆ ஆமாம்.
மக்களே, இந்த மாடி தோட்டத்தில் எலியை பிடிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்காங்க பாருங்க. அடிங்க சார், டெமோ காட்டுங்க. செம. வேற ஏதாவது வைக்கலாமா தேங்காய்க்கு பதில்?
கருவாடு, கப்பக்கிழங்கு கட்டியுள்ளது மட்டும்.
எவ்வளோ சார் இது பீஸ் ரேட்டு?
ஆ இது வந்து முந்நூறுரூவாயாங்க.
உடையாது அப்படிதானே? ஃபைபர் ஃபைபரா?
பாருங்க, நானே பாருங்க.
செம. சரி, thank you. Mixie தான் சார், கொஞ்சம் டெமோ காட்டுங்க சார். எப்படி இதில் வந்து இப்போ மஞ்சள் அரைக்க போகிறாங்க. இது வந்து காஞ்ச மஞ்சள் தான். இது மாதிரி காஞ்ச மஞ்சளும் நம்ம அரைக்க போகிறோம். ஓகேவா? இது மாதிரி நிறைய போட்டிருக்காங்க உள்ள மஞ்சள். இது எப்படி அரைக்குதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். சார் தாங்க,
ஸோ லாக்கை வந்து இப்படி
இது ஒரு லாக் இங்கே இருக்குது.
இப்போ இந்த லாக்கை வந்து டைட் பண்ணிக்கணுங்க. இப்படி டைட் பண்ணிவிட்டு
ஓகே, மஞ்சள் அரைக்க போகிறோம் பாருங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இப்போ மஞ்சள் மிக்சியில் அரைக்கும் போது ஹீட் ஆகிடுதுல்ல, இப்போ அவாய்ட் பண்ணுறதுக்கு இதே மாதிரி வாங்கினா நல்லா அரைச்சி தரலாம்.
இதில் வந்து மஞ்சள் மட்டும் இல்லைங்க சார், இதில் வந்து மிளகாத்தூள், கடுக்காய் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காகிற கடுக்காய் கூட அரைக்கலாங்க.
ஆ, எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். ம்,
ரொம்ப இதில் ஹீட் ஆகாது.
ஹீட் ஆகாதுல்ல சார்?
அதுவாக வந்து வெரி ஹெவி டைப்பு.
ஓகே.
இதில் வந்து இந்த டைமர் இருக்குங்க. இந்த டைமர் வந்து நம்ம வந்து ஜஸ்ட் இப்படி வந்து ஆன் பண்ணி வச்சுட்டு அந்த டைமர் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ரொட்டேட் ஆகிக்கும். இப்போ நான் வந்து மூணு நிமிஷம் வச்சுருக்கேன்.
ஓ சரி.
இந்த மூணு நிமிஷத்தில் வந்து அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆஃப் ஆகிடும். இந்த டைமர் இங்கே இருக்குது பார்த்தீங்களா?
ஆஹா, ஓ ஓ மூணு நிமிஷம் வச்சிங்களா?
அழுத்திட்டு இருக்குது. மூணே நிமிஷம் மேக்ஸிமம் அஞ்சு நிமிஷத்தில் எது போட்டாலும் உங்களுக்கு
ஓடிக்கிட்டே இருந்தால் ஒன்றும் ஆகாதா?
ஒன்றாகாது ஒன்றாகாது, ஹீட் ஆகாது ஹீட் ஆகாது.
ஹீட் ஆகாது?
இது ஹெவி டைப்பு, நல்லா ஸ்ட்ராங்கானது, ஜம்போ,
ஓ ஓ ஓ இப்போ லைட்டாக தான் ஹீட் இருக்கு இல்லை?
பெரிய ஹீட் வராதுங்க.
ஏன்னா மெயினாக வந்து ஓ
அதை விட தூளாக பண்ணணும். மஞ்சள் அரைக்கிறதுங்கிறது பெரிய விஷயம் இல்லை, அது நல்லா நைஸாக அரைக்கிறதா மிக்சியில் அரைக்க முடியாது அவ்வளோவா. பட் இந்த மிக்சி வந்து அதுக்குன்னே ஸ்பெஷல் டைப்.
ஆமாம், ஓகே. இவங்களை காண்டாக்ட் பண்ணால் இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்க. இங்க பாருங்க, இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்க. சரியா?
ஏழ்நூறு வாட்ஸுங்க. ம்
எழுநூறு what.
Half KG வந்து நம்மளுக்கு வந்துங்க எட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
சரி,
ஒன் கேஜி வந்து பதிமூணாயிரம் ரூபா, டூ கேஜி வந்து பதினாறாயிரம் ரூபா.
பதிமூணாயிரம் ரூபா.
இது வந்து ஆஃபர் ப்ரைஸ்.
சூப்பராக வீட்லேயே நம்ம மஞ்சள் அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்க,
நல்லா நைஸாக அரைக்கிறதா இந்த மிஷினுடைய ஸ்பெஷாலிட்டிங்க. இந்த பிளேடு வந்து ரொம்ப ஹெவி டைப் பிளேடு, மோட்டர் அந்த மாதிரி. கணபதிங்க இந்த கம்பெனி வந்து எங்களுக்கு வந்து Ganapathi Arudra enterprise Coimbatore. Crown Crown oil maker, Crown masala maker எங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேமஸ். இந்த மாதிரி இதில் வந்து கடுக்காய் கூட அரைச்சிக்கலாங்க. மிளகா பொடி, மிளகா பொடி, கோதுமை, அப்புறம் இந்த எனி டைப் உங்களுக்கு எல்லாமே அரைச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை அரைச்சி வச்சிருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இந்த மாதிரி எல்லாமே அரைச்சி காமிச்சிருக்கோம்.
இது வந்து பூவாளி. இது வந்து ஃபைவ் லிட்டர்ஸ். ஃபைவ் லிட்டர் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ். இது வந்து டென் லிட்டர்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ். கரெக்டாக? Two hundred two fifty rupees. சரிங்களா சார்? கொரியர் அனுப்புவாங்க. இது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா. மேனுவல் தான், மோட்டர் கிடையாது. மேனுவலாக யூஸ் பண்ணுறது. பம்ப் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கம் ஹேண்ட் பம்ப் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா one ninety rupees, one eighty rupees தான். இது வந்து ஒன் எயிட்டி ருபீஸ். வேணுங்கிறவங்க வாங்கிக்கங்க. கொரியர் கூட அனுப்புவாங்களாம்.
அடுத்தது எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்த அந்த கோவக்காய் கட்டிங்ஸுங்க. இந்த கோவக்காய் கட்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா சீட்ஸில் தாங்க இருக்குது. இப்போ நெய் மிளகாயும் பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட இருக்குது. அதுக்கப்புறம் கோவக்காய் கட்டிங்ஸும் இவங்கள்ட்ட இருக்குங்க. இவங்களை டேரெக்டாக நான் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதிலே நீங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி என்ன ரேட்டுன்னு வாங்கிக்கங்க. இப்போதைக்கு எண்பது ரூபான்னு சொன்னாங்க. பட் கொரியர் சார்ஜோட சேர்த்து எவ்வளோ வரும்னு தெரியல. நீங்கள் டேரெக்டாக டீட்டெயிலாக கேட்டுட்டு வாங்கிக்கங்க.
வணக்கங்க, இது கோயம்புத்தூர் அக்ரி இண்டஸ்ட்ரிங்க. இந்த தேன் நெல்லி வந்து நாங்கள் தேன் ஸ்டால் போட்டிருக்கிறோங்க. இதில் வந்து குழந்தைகளுக்கு வந்து சளிக்கோ இரும்பலுக்கு இதுகளுக்கெல்லாம் வந்து இந்த நெல்லி வந்து சிறந்த மருந்தாக உபயோகப்படுது. இது நாங்கள் ஐம்பது ரூபா பேக்காகவும் கொடுக்குறோம், இரநூறுவா பேக்காகவும் கொடுக்குறோம், நூ நூறுரூவா பேக்காகவும் கொடுக்குறோம். உங்களுக்கு எந்த விருப்பமாக இருக்கிறவங்க எப்படி வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். சாப்பிட்றதுக்கு நாங்கள் இங்கே வந்து டெமோவுக்காகவும் பத்து ரூபா பாக்ஸ் வச்சுருக்குறோம். உங்களுக்கு தேன் வேணும்னா நாங்கள் இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸில் தேனில் ஊற வச்சு உங்களுக்கு இது மாதிரியும் கொடுக்குறோம். இது மாதிரி குல்கந்தும் கொடுக்குறோம்.
இது வந்து குழந்தைகளுக்கு பட்டத்தேன் கொடுக்குறோங்க, கிராம்பு தேன் கொடுக்குறோம். இது சளி, இருமல், காய்ச்சல் எல்லாத்துக்குமே குழந்தைகள் வந்து எடுத்துக்குவாங்க. டைரக்டா உங்களுக்கு கொடுக்குற போது இது வந்து குழந்தைய யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. நாங்கள் இது வந்து மூணு மாசம் ப்ராசஸ் பண்ணி அதுல இருந்து வடிச்சு எடுத்து சுத்தமான தேன்ல நாங்க ஊற வச்சு இங்க கொண்டு வந்து உங்களுக்காக கொடுக்குறோம். இது யாருமே செய்யறதில்ல. ஆனா உங்க உங்களுக்காக நாங்க செஞ்சு கொடுக்கறது. நீங்க கண்டிப்பா இதை எல்லாம் வாங்கி பயன்பெறணும்னு கேட்டுக்கிறோம்.
தேங்க்யூம்மா. இப்போ வந்து ஆர்டர் போட்டால் what கொரியரில் அனுப்பிச்சி வைப்பீங்கல்ல?
ஆ ஆ கண்டிப்பா இதை ஆர்டர் பண்ணீங்கன்னா கொரியர்ல அனுப்பிச்சு வைப்போம்.
ஓகே.
சோலார் இது. இது வந்து ஈவினிங் ஈவினிங் நேரத்து
சோலார் லைட்டு ஈவினிங் நேரத்தில் மாடி தோட்டத்தில் போடலாமா?
ஈவினிங் மாடி மாடி தோட்டத்துலேயும் போட்டுக்கலாம், இல்லை நம்ம வீட்டு முனையில் வாசல்லையும் போட்டுக்கலாங்க.
வீட்டு வாசல்லையும் போட்டுக்கலாம்.
இது காலையில் சார்ஜர் இங்கே ஆயிடுச்சிங்கன்னா மாலை நேரத்தில் வந்துட்டு இது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சார்ஜிங் ஆகிடும். இப்போ மேனுவலும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ மேனுவலில் வந்து நான் போட்டுக்கிறேன். இந்த இதை இதை மட்டும் க்ளோஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லைட் இருக்கும்.
ஓகே, கரண்ட் செலவு இல்லை.
இது கரண்ட்டு செலவு கிடையாதுங்க. நல்லாயிருக்கும் உங்களுக்கு. மாடி தோட்டத்தில் ஒரு ரெண்டு மூணு இடத்துல வச்சிங்கன்னா உங்களுக்கு நைட்டில் அதை ட்ராவல் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு பூச்சிகள்லாம் வராமல் இருக்கும்.
இதோட பெருசு இருக்கு. ஆமாம், இதோட பெருசு கூட இருக்கு, சின்னது கூட இருக்கு.
இது ஃபைவ் எயிட்டிங்க.
ஆ ஓகே,
அது சிக்ஸ் எயிட்டி, இது ஃபைவ் எயிட்டி.
சூப்பரா.
இது எடுத்துட்டோம்னா ஆஃப் ஆகிடும் உங்களுக்கு.
ஓகே, சூப்பராக இருக்கு.
அடுத்த கடை ஒரு முக்கியமான கடைங்க. இந்த கடை தான் ஏமாத்துற கடைங்க. கலர் கலராக பூ இருக்கும், கலர் கலராக சாயத்தில் நினச்சி வச்சுருவாங்க. இந்த கடையில் நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாமே வெள்ளை பூவாக தாங்க பூக்கும். இந்த கடையை நம்பி ஒருத்தர் வாங்கியிருக்காரு பாருங்கள். இந்த கடையில் வியாபாரம் பண்ணியிருக்காரு. இவர் கண்டிப்பாக ஏமாந்து தான் போவார்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வெள்ளை பூ தான் பூக்குது, நிறைய பேர் சொல்லிட்டாங்க. அதனால் நீங்கள் வாங்கும் போது பார்த்து கேர்ஃபுல்லாக வாங்கிக்கங்க. அப்படியே சுற்றிட்டு வந்தோம். அப்போ சிவான் அப்படியே வந்துட்டாங்க. அப்படியே வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் அப்படியே வந்துக்கிட்டே இருந்ததுங்க. இப்போ காலைல பார்க்கும் போதே கம்மியாக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் கூட்டம் அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் நீங்கள் எப்போ வர போகிறீங்க அப்படின்னா காலையிலே வந்துருங்க. ஒரு பத்து மணிக்கெலாம் வந்துட்டீங்கன்னா தான் சரியாக இருக்கும். இருக்க இருக்க கூட்டம் அலைக்கடல் போல் அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் உள்ள காலே வைக்க முடியாது. நீங்கள் அலையில் கூட கால் வச்சிடலாம், ஆனால் இங்கே அக்ரி இண்டெக்ஸில் கால் வைக்க முடியல. அந்த அளவுக்கு கூட்டம் வந்துருது. அதனால வரதா இருந்தால் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு சீக்கிரம் கிளம்பிடுங்க. ஏன்னா கூட்டம் ஆக ஒன்றுமே வாங்க முடியல. நானும் இன்னும் இது வரைக்கும் ஒன்றும் வாங்கலை. இதுக்கப்புறம் தான் ஏதாச்சும் வாங்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போன வாட்டி மண்வெட்டி வாங்கணும்ல, அந்த கடை தாங்க. மண்வெட்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் அந்த மரம் மட்டும் லைட்டாக காஞ்சிருச்சு, அவ்வளோதான். மற்றபடி நல்லா சூப்பராக தான் இருக்குது. இன்னும் நல்லா ஒர்க் ஆகுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த வலையெல்லாம் வச்சுருக்காங்க. ஷேட் நெட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அதுவும் கலர் கலராக வச்சுருக்காங்க. இந்த ரெயின்போ மாதிரி சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்க, அந்த ஷேட் நெட் போய் பார்ப்போம். இந்த ஷேட் நெட் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு கார் ஷெட் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த கார் ஷெட்டுக்கு கலர்ஃபுல்லாக போட்டு விடலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கார்டனுக்கும் போட்டுக்கலாம். இதெல்லாம் கிலோ கணக்கில் கொடுக்குறாங்க. ஒரு கிலோ வந்து இரநூத்தி பத்து ரூபா ரேட்டில் சொன்னாங்க. சரியாக தெரில. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். இப்போ இந்த வீடியோவிலும் கான்டாக்ட் நம்பர் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் அதில் கான்டாக்ட் பண்ணி டீட்டெயிலாக கேட்டுட்டு நீங்கள் வாங்கிக்கலாங்க.
ஓகேவா? இங்கே பாருங்க, ஷேட் நெட்டு என்னென்ன கலரில் இருக்குது பாருங்க. இது வந்து வெள்ளை அண்ட் ப்ளூ, இது வந்து ரெட் அண்ட் பிளாக். இங்கே பாருங்க, இத்தனை கலரில் இருக்குது. கலர் கலராக நம்ம ஷேட் நெட் பார்க்குறோம். இங்கே பாருங்க, இத்தனை கலரில் வந்து நம்மளுக்கு ஷேட் நெட் இருக்குது. இங்கே பாருங்க, வேணா சாரை கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறோம்.
இதை தவிர நிறைய ஸ்டால் இருக்குங்க. எல்லா ஸ்டாலையும் நம்மளால கவர் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இது வந்து நாலரை லட்ச ரூபா மதிப்புள்ள ட்ரோனுங்க. இது வந்து வெட்டி வேரில் செய்யப்பட்ட நிறைய கைவினை பொருட்கள் வந்து வச்சுருந்தாங்க. எல்லாமே அருமையாக இருந்ததுங்க. ஏன்னா நம்ம நேரில் பார்க்கும்போது தான் ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த வருடம் வர முடியாதவங்க நீங்கள் அடுத்த வருடம் கூட வந்து இந்த அக்ரி இண்டெக்ஸை மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். இங்கே இது மட்டும் இல்லைங்க, நிறைய நர்சரி கூட இருக்குது. நீங்கள் எல்லா ஸ்டாலும் முடிச்சுட்டு அப்படியே பேக் சைடில் வந்தீங்கன்னா நிறைய நர்சரி இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நாற்று முதல் அடினியம் வரை வாங்க முடியும். இப்போ நீங்கள் ஆடி பட்டத்துக்கு விதை போட்டு அது வளர்ந்து இருபத்தி ரெண்டு நாள் கழிச்சு முப்பது நாள் கழிச்சு எடுத்து வைக்கிறத விட இங்கே சிம்பிளாக வந்து நாற்று வைக்கிறாங்க. அந்த நாற்றை வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் வச்சிட்டிங்கனாலே போதும், சூப்பராக வளரும். போன வாட்டி நான் வச்சு வளர்த்தேன். தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா பிரமாதமாக வந்தது. பச்சை மிளகாய் சூப்பராக வந்துச்சு. அது மாதிரி காலிஃப்ளவர் நாற்று கூட இங்கே நிறைய இருக்குங்க. அதனால நீங்கள் வேணுங்கிறவங்க நாற்றா வாங்கிட்டு போயிடுங்க. நாற்றா வாங்கிட்டு போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உடனே போயிட்டு வச்சிடலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துல நம்மளுக்கு பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. இங்கே தாங்க அந்த கடை இருக்குது. வேணுங்கிறவங்க மறக்காமல் இந்த நாற்றையும் சேர்த்து வாங்கிட்டு போயிடுங்க. அடுத்து நான் முக்கியமாக வாங்கணும்னு நினைச்ச ஒரு பிளான்ட் என்ன அப்படின்னா பூச்சி உண்ணும் தாவரங்க. குடுவை தாவரம் அப்படின்னு நம்ம சின்ன வயசுலாம் படிச்சிருப்போம். அந்த தாவரம் தான் இது. ஆனால் ரேட்டை கேட்டோடனே அப்படியே நம்ம வாயை மூடிட்டு அப்படியே வந்துட்டேன். ஏன்னா ஆயிரத்தி இரநூறுவாயாங்க இந்த தொட்டியில் உள்ளது. அதனால வாங்கலை. யாராவது வச்சுருந்தீங்கன்னா கொடுங்க, நம்ம வளர்த்து பார்ப்போம். இது ரொம்ப நாளாக நான் தேடிட்டு இருந்த ஒரு பிளான்ட்டு இங்கே இருக்குது.
ஊர்லேருந்து வரீங்க?
ஏங்க நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கிறோங்க.
அப்படிங்களா? இங்கே என்ன பண்ணுறீங்க?
ஆமாங்க, நீ காலையில் தாங்க வந்தோம் சென்னையிலேருந்து. ஒரு அஞ்சு பேர் வந்திருக்கிறோம்.
ஓ சரி சரி.